கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் வளர்ப்பு கூலி உயர்த்தி வழங்க வேண்டும். தமிழக அரசு பதிவு செய்த பொய் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என கோரிக்கை மனு. தர்மபுரி மாவட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் சங்கம் சார்பாக வளர்ப்பு கூலி உயர்த்தி வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி 100க்கும் மேற்பட்ட கறிக்கோழி பண்ணை விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுவில் தற்போதைய சூழலில் கறிக்கோழி வளர்க்க தேவையான தென்னை நார், மஞ்சி, மின்கட்டணம், தரைவிரிப்பு, கருப்பட்டி, சுண்ணாம்பு, கிருமி நாசினி மற்றும் ஆள்கூலி பல மடங்கு உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ கறிக்கோழி உற்பத்தி செய்ய 6 ரூபாய் செலவாகும் நிலையில் நிறுவனமானது 6 ரூபாய் 50 பைசா மட்டுமே வழங்குவதால் இந்த தொகை போதுமானதாக இல்லை என்றும், கடந்த 12 வருடமாக இதே நிலை நீடித்து வருவதாகவும், இது சம்பந்தமாக நிறுவனங்களிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் இதனை கண்டுகொள்ளவில்லை. இதுகுறித்து தமிழக விவசாயிகளின் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகேசன் போராட்டத்தை அறிவித்தார். அதன் அடிப்படையில் 1ஆம் தேதி முதல் கறிக்கோழி வளர்ப்போர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் தமிழக அரசு சங்கத் தலைவர் ஈசன் முருகேசன் மீது பொய் வழக்கை பதிவு செய்து அவருடன் சேர்த்து 10 பேரை சிறையில் அடைத்துள்ளனர். மேலும் 20 பேர் மீது பொய் வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதனால் பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும். தமிழக அரசு பண்ணையாளர்கள் நிறுவனங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கறிக்கோழி வளர்க்க கிலோவுக்கு 20 ரூபாயும் நாட்டுக்கோழிக்கு 25 ரூபாயும் ஒரு காடைக்கு 7 ரூபாயாக உயர்த்தி விலையை வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். FCR எனும் தவறான வளர்ப்பு கூலி நிர்ணயம் செய்யும் முறையை உடனடியாக நீக்க வேண்டும். கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்கென தனியாக நலவாரியம் அமைத்திட வேண்டும். வளர்ப்பு கூலியை உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினர்.
என்னோட பேர் சுரேஷுங்க. நான் மொரப்பூர் பகுதியை சேர்ந்தவன். தமிழ்நாட்டில் சுமார் 40,000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த முறையில் கறிக்கோழி வளர்ப்போர் விவசாயிகள் சங்கம் நாங்கள் ஒப்பந்த முறையில் கறிக்கோழி வளர்த்து வருகின்றோம். இந்த கறிக்கோழி வளர்க்கும் போது எங்களுக்கு போதிய கூலி இல்லை, எங்களுக்கு கட்டுப்படி ஆகல. இது சம்பந்தமாக நிறுவனங்களிடம் பல முறை கோரிக்கை வைத்தோம், எங்களுக்கு வந்து கூலி சேர்த்தி கொடுங்க. ஆனால் நிறுவனங்கள் அதை கண்டுகொள்ளல. இந்நிலையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் திரு வக்கீல் ஈசன் முருகேசன் அவர்கள் வந்து இதுல போராட்டம் ஒன்று அறிவிச்சாருங்க. தமிழ்நாடு முழுசும் கறிக்கோழி உற்பத்தி பணியாளர்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டம் சொல்லி அறிவிச்சு 1ஆம் தேதியிலிருந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரோம். இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி தமிழக அரசு அவரை பொய் வழக்கில் சட்டவிரோதமாக சுமார் 10 பேர் சிறையில் அடைத்து மீதி ஒரு 20-30 பேர் பக்கம் வந்து பொய் கேஸை போட்டு கேஸ் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். அதனால பொய் வழக்கை திரும்ப பெற கோரியும் எங்களுக்கு தமிழக அரசாங்கம் வந்து பண்ணையாளர், கோழி வழங்கும் நிறுவனர், அரசாங்கம் மூணு சேர்ந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு வந்து ஊதிய உயர்வு உள்ளிட்ட 10 கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.